Cut. 1 2 3 2 2 3.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. எப்ப பார்த்தாலும் இந்த சாய் துவாரகையா இருக்கட்டும், இல்ல இந்த RR தமிழைவா இருக்கட்டும், ஒரே ஒரு பதிவுல தான் நீங்க வாரீங்க. ஏன் ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பதிவு போட்டாதான் என்ன? நீ வந்து பேசுனாதான் என்ன? உன் பிள்ளைகிட்ட நீ பேச மாட்டியா அப்படின்னு. அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். என்னன்னு சொல்லட்டுமா? இரு, கொஞ்சம் பொறுமையாரு. சாயி கதை சொல்றதுக்கு கூட இப்ப பொறுமையா இருக்க சொல்றேல்ல, சொல்லு சொல்லு, என்ன பண்றது? கதை கேட்க நான் வந்துட்டேன், பொறுமையா இருந்து தானே ஆகணும் அப்படின்னு நீ மனசுக்குள்ள யோசிக்காத. ஒரு ஊர்ல உன்ன மாதிரி ஒரு சீடன் ஒரு குருவுக்கிட்ட பாடத்தை படிச்சுக்கிட்டு வந்தார். அந்த சீடன் உன்ன மாதிரி அச்சு அசலா. யார் மாதிரி? உன்ன மாதிரி. அந்த குரு என்ன மாதிரி. ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த குரு சொல்லி கொடுக்கிறாரு அந்த சீடர்கிட்ட. இந்த சீடன் உன்ன மாதிரி, நான் சொல்லிட்டேன்ல, கோவப்படாத, உன்ன மாதிரி நேரடியா போய் அந்த குருவுகிட்டே கேட்டுட்டாரு. குருவே, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு 5-6 விஷயத்த கற்றுக் கொடுத்தா தானே நாங்க பின்பற்ற முடியும். நீங்க ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கறதுனால எனக்கு எவ்வளவு நேரம் வீணாக போகுது தெரியுமா?
அப்படின்னு. அதுக்கு அந்த குரு அந்த சீடனை கூப்பிட்டு, இங்க வா, இந்த கோழி கூண்டை நான் திறக்கிறேன், இதுல மொத்தம் 5 கோழிகளும் 5 கோழி குஞ்சுகளும் இருக்குது. இது எல்லாத்தையும் நீ ஒரே நேரத்தில் பிடிக்கணும். ஒரே 2 கையை பயன்படுத்தி இதை நீ பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழி கூண்டை திறந்து விடுறாரு. திறந்து விட்ட உடனே இந்த சீடனும் ஓடுறான் கோழி பிடிக்க. ஒரு கோழியை பிடிச்சா ஒரு கோழி கிழக்கு பக்கம் ஓடுது. கிழக்கு பக்கம் போய் ஒரு கோழியை பிடிச்சா ஒரு கோழிக்கு மேல ஒரு கையில வைக்க முடியல. அந்த கோழியை கொண்டுட்டு வச்சுட்டு வர்றதுக்குள்ள அந்த கோழி ஓடுது, இந்த கோழி இப்படி போயிருது. ஒரு அரை மணி நேரம் போராடி ரொம்ப வேர்க்க விறுவிறுத்து அந்த சீடன் குரு கிட்ட வந்துட்டாரு. இப்ப அந்த குரு அப்ப அந்த பாரு, அந்த மரத்துக்கிட்ட ஒரு கோழி கட்டி கிடக்குது, அந்த கோழியை போய் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த சீடனும் அந்த மரத்துக்கிட்ட போய் இந்த கட்டிக்கக்கூடிய கோழியை அவுத்துக்கிட்டு வர்றாரு. அதை வாங்கி கூண்டுல போட்டுட்டு சீடனை கூப்பிட்டு, என்னைக்குமே ஒவ்வொரு விஷயத்த கொடுத்தாதான் உன்னால அதை மனசுல வச்சுக்க முடியும். ஒரே நேரத்துல 10 விஷயத்த நீ மனசுல ஏத்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு மனக்குழப்பம்தான் உண்டாகும் அப்படின்னு அறிவுரை கொடுத்துட்டு அந்த கோழியெல்லாம் அதுவே வந்துடும் கூண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தைகளா இன்னைக்கான பாடம் இதுதான் அப்படின்னு தன்னோட செயல்பாடுகளை முடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இதை தான் நான் உனக்கு சொல்றேன், ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தாதான் உன்னால அதை பயன்படுத்திக்க முடியும். நான் இவ்வளவு நாளா ஏன் வராம இருக்கிறேன் அப்படின்னா அந்த விஷயங்கள் உன்னால முடியல, அதனாலதான் அது முடியும் போது உன்கிட்ட வந்து பேசிக்கலாம் அப்படின்னு இப்படியா அமைதியா இருந்துட்டேன். இந்த சீடை மாதிரி ஒரே நேரத்துல எல்லா கோழியையும் உன்னால பிடிக்க முடியாது.
ஒரு கோழியா பிடி, அதுவே உன்னோட வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒரே நேரத்துல எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செஞ்ச அப்படின்னா ஒன்று உனக்கு உடம்பு சோர்வு வரும், அல்லது எல்லா வேலையும் பாதி பாதி குறையோட இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வேலையை முடி. ஒவ்வொரு படியா ஏறினாதானே உன்னால மாடி ஏற முடியும், உன்னோட இலக்கை அடைய முடியும். ஒரே நேரத்துல எல்லா படியையும் தாண்டதான் முடியுமா அல்லது ஏறதான் முடியுமா சொல்லு? ஒவ்வொரு படியா ஏறினாதான் உன்னால சாதிக்க முடியும். <laughs> அல்லாஹ் மாலிக்.